மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால் நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேரவையில் தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தீ தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேறியது. முன்னதாக தனி தீர்மானம் மீதான விவாதத்தின் போது பேசிய பாஜக உறுப்பினர் நயினார் நாகேந்திரன், மாநில அரசே எந்த குளறுபடியும் இன்றி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என குறிப்பிட்டார்.
இந்திய அரசு, பாரத அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நிச்சயமாக நடத்த வேண்டும், மாற்று கருத்து இல்லை. அதில் இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதே நேரத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிச்சயமாக மாநில அரசு அதை செய்ய வேண்டும். குளறுபடிகள் இல்லாமல் செய்து சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்பதில் எங்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை என்பதை தெரிவித்து.
இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் ரகுபதி, மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால் நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் மத்திய அரசு எடுக்கும் கணக்கெடுப்பே செல்லும் எனவும் குறிப்பிட்டார்.
இப்ப அகில இந்திய அடிப்படையில தான் ஓபிசி இதெல்லாம் எடுக்க முடியும். எல்லா வகையிலும் எடுத்தா தான் அங்கே இடஒதுக்கீடு இருபத்தி ஏழு பர்சன்ட் கொடுக்க முடியும். எனவேதான் அகில இந்திய அளவிலே ஜாதி ஒதுக்கீடு அங்கே கணக்கெடுக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நாம் வ- வலியுறுத்தி வருகிறோமே தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. நம்ம மட்டும் எடுத்து அதனால எந்த விதமான பாதிப்பும் பின்னால ஸ்ட்ரக் டவுன் ஆயிடுச்சுன்னா வேலைக்கு போனவங்கெல்லாம் திரும்பி வரணுமா? அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகும். எனவேதான் அகில இந்திய அடிப்படையில் எடுங்கள் என்று கட்டாயப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதுதான் செல்லுபடியாக ஒன்று. எனவேதான் அதை செல்லுபடியாக கூடியதாக இருக்க வேண்டும்.